தமிழில் ஒரு பழமொழி உண்டு, என்னன்றி கொண்டார்க்கும் ஒய்வுண்டாம் ஒய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்குன்னு ஒன்று உண்டு. அதே மாதிரி நன்றி மறப்பது நன்றன்று அன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு ஒரு திருக்குறள் இருக்குது. அதே மாதிரி செஞ்சோற்று கடன்னு ஒரு கடனில் ஒரு கடன் சொல்லியிருக்கு. ஒருத்தன் நமக்கு சோறு போட்டு காப்பாற்றுனா அவனுக்கு நம்ம கடன்பட்டவன்னு சொல்லியிருக்கு. ஆனால் மகாபாரதத்தில் தர்மத்தினுடைய அடிப்படையில் இதை பார்க்கும் பொழுது இந்த நன்றி என்பதை வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க், ஒரு மில்லியன் கொஸ்டின் ஆமாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அது இருக்குது. ஏன்னு சொன்னால் மகாபாரதத்தில் கர்ணனை வந்து துரியோதனன்ட அந்த செஞ்சோற்று கடன் தீர்க்க அவன் அதர்மத்தின் பக்கத்தில் நின்னதுனால கடைசியில் கிருஷ்ணர் வந்து பகவான் வந்து அந்த கர்ணனை கொல்றதுக்கு சூழ்ச்சி பண்ணி வஞ்சனையால் கொன்னார். ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வஞ்சனையால் கொன்னாருங்கிறத பார்க்கக்கூடாது, அவன் அதர்மத்தின் பக்கத்தில் நின்னாங்கிறத தான் பார்க்கணும். அதனால் தர்மம் ஒருத்தர் செஞ்சோற்று கடனாக இருந்தாலும் சரி, நன்றி உதவி இருந்தாலும் சரி, ஒருத்தர் நமக்கு உதவி பண்ணாலும் சரி, நான் இப்போ வந்து என் குடும்பம் கஷ்டப்படுறது ஒருத்தர் உதவி பண்ணிட்டான், இல்லை நான் வந்து எனக்கு வந்து ஒரு சரியான நேரத்தில் ஒருத்தர் எனக்கு காப்பாற்றினான் அப்படிங்கிறத காரணமாக வச்சுட்டு ஒரு அதர்மி கூட நம்ம போய் அவன் பக்கத்தில் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதர்மம் பண்ணுறதுக்கு துணை. இப்போ உதாரணத்துக்கு வச்சுப்போம், எனக்கு ஒருத்தன் வந்து ஒரு வேலை கொடுக்குறான், அந்த வேலை கொடுக்கறதுனால அவனுக்கு நான் வந்து அவன் வந்து தப்பானவனா தொழில் பண்ணுறவனா கூட அவன் வந்து எனக்கு அவன் மூலமாக எனக்கு பணம் வருதுன்னு அவன் பக்கத்தில் நின்னேன்னா நான் அதர்மத்தின் பக்கத்தில் நிற்கிறேன்னு அர்த்தம். அப்போ அவன் வந்து பகவானால் அழிக்கப்படக்கூடியவனாக தான் இருப்பான். அதனால் உங்களுக்கு உதவி செய்கிறவா உங்களுக்கு எவ்வளவு தான் உதவி செஞ்சாலும் அவள் மூலம் நீங்கள் வாழ்க்கை வாழ்ந்தாலும், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும், இன்றைக்கி சௌக்கியமாக இருந்தாலும், உங்களுக்கு உதவி செய்கிறவன் தப்பானவனாக இருந்தால், அதர்மியாக இருந்தால் அவன் பக்கத்தில் நீங்கள் நின்னேன்னா ஒரு நாள் நீங்களும் இறைவனால் தண்டிக்கப்படுவீர்கள். அதனால் இந்த செஞ்சோற்று கடன்கிற வார்த்தையை சொல்லி தப்பானவனுக்கு அதர்மிகளுக்கு யாருடன் நிற்காதீங்கோ. அது பஞ்சமா பாவத்தில் ஒரு பாவம் வந்துடும்.